அண்ணே, இந்த ஊர்லயே நீங்க தான் ரொம்ப நல்லவரு உத்தமருன்னு எங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அதனால நம்ம ஊரு வியாபாரிகள் சங்க தலைவரா உங்களையே தேர்ந்தெடுத்துட்டோம். ஆமா, என்ன நாட்டாம என்ன சொல்றீங்க?
அதான் மக்களே சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன?
ஐயோ, எனக்கு இருக்கிற கடை வேலைக்கும் சமுதாய கடமைகளுக்கும் இடையில இப்படி ஒரு பொறுப்பத்துக்கு கையில கொடுக்குறீங்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டான்னு நினைச்சு செய்யணுமா?
முதலாளி, இதுக்கு தானே லோலோன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
பேசாம இரு, நான் டெக்னிக்கலா பேசி போயிட்டு இருக்கேன். போடுங்க போடுங்க.
அண்ணே, இந்த துண்டை போட்டுக்கங்கண்ணே.
தலைவர் வாழ்க, வணிகர் சங்க தலைவர் வாழ்க, வியாபாரிகள் சங்க தலைவர் வாழ்க.
டேய், இங்க இருக்கடா வந்தா ஓடி போடா.
இல்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
டேய், எனக்கு கெட்ட கோபம் வந்துரும். எனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பேசாம ஓடி போயிரு. எங்க துண்ட போடுங்க.
வருங்க தலைவரே, அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லட்டும்.
ஒண்ணுல, என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான். என்ன தலைவர் நான் சொல்றது?
அட பாவி முத்துக்கால, எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
தலைவரே!
என்ன சங்கத்துல ஒருத்தனையுமே காணா மேட்னி ஷோ போயிட்டாங்களா? அடப்பாவிகளா, என் கௌரவமே காணா போச்சு. இனி நான் என்னத்த டிவி பிரிச்சு வித்து. ஆஹா, நம்ம கௌரவத்தை காப்பாத்த ஒருத்தன் இருக்கான். தம்பி, நீ ஒருத்தன் போதுமியா, உன்னைய வச்சே நான் சங்க தலைவனாகி காட்டுறேன்.
அட ஏங்க நீங்க வேற, என் கால் மேல படுத்திருந்தீங்களே எப்போ எந்திரிச்சு போயிருப்பேன். நீங்க எல்லாம் ஒரு மனுஷன்.
ஐயோ, கூட்டமா வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்களே. சை, இதுல தண்ணி இல்லாத செம்பு வேற. டிஸ்டர்பன்ஸ். ஸ்ட்ரைட்டா மேரேஜ் தான்.
கறிக்கடை அந்த அப்பு புள்ள சத்யா தானே திவ்யா தெரிஞ்சு போச்சியா. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்களாம். நான் இப்ப என்ன பண்ண, ஒரு ஐடியா குடியா.
போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம்பா. தாலி கட்டி முடிஞ்சிருந்தா சாந்தி முகூர்த்தம் வைக்கணுமா என்ன? ஏன் அதுக்கு முன்னாடி வச்சா என்னப்பா ஆயிட போகுது? நீ என்ன பழங்கதையில இருக்கிற, புது கதைக்கு வாப்பா.
பூமி என்ன சுத்துது, ஊம நெஞ்சு கத்துது, கைய நின்னு.
முதலாளி.
என்னப்பா?
என்ன முதலாளி நீங்க ஃபேனை சுத்திட்டு இருக்கீங்க? ஃபேனில் முதலாளி உங்களை சுத்தணும்.
எப்படி?
இப்ப பாருங்க, இப்படி யூஸ் பண்ண கத்துக்குங்க முதலாளி.
என்னப்பா நீ இவ்வளவு புரில்லியண்டா இருக்க? ஐஏஎஸ் வரைக்கும் படிச்சு பாஸ் ஆனவனா நீயே? போ வேலையை பாரு.
ஓகே முதலாளி.
ம், பையங்க பெரிய புரில்லியண்டா தான் இருக்காங்க.
முதலாளி, சாம்பலை இதுல தட்டணும் முதலாளி. இதை யூஸ் பண்ண கத்துக்குங்க.
என்னடா நீ அவன் புரண்டு நீயும் புரில்லியண்டா இருக்க, பொழைச்சுக்கிறவேடா நீங்க. போ போ போ, போய் வேலையை பாரு. ரொம்ப அறிவாளியா இருக்க போய் தான் வேலை கிடைக்காம அலைஞ்சிருக்காங்க.
பாஸ் பாஸ், அதனாலதான் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க அக்கௌண்டன்ட், இங்க வாங்க. நீங்க பெரிய நகைச்சுவை திலகமா காமெடி பண்ணிட்டு போறீங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்? தம்பிங்க கையில திங்ஸ கொடுத்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல, என்னாச்சு?
எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் பாஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க.
அப்படியா?
ஆ ஹாய்.
போ போ. வேலை பார்க்கிற மாதிரியே நடிக்கிறாங்க, நானும் புரியாத மாதிரியே நடிக்கிறேன். எங்க போய் முடிய போதும்?
டேய், என்னடா இது? முத முத வியாபாரத்துக்கு போறீங்க, ஒரு குப்பை அள்ளுற மிஷின், அது வக்கம் கிளீனர் எட்டு போறீங்க.
முதலாளி, இன்னைக்கு நம்ம நாட்டுல பெண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை முதுகு வலி, முட்டு வலி. அதனால அவங்களால குனிஞ்சு வீட்டை கூட்ட முடியல. இந்த வேக்யூம் கிளீனர்ங்கிற குப்பை அள்ளுற மிஷினை மட்டும் நாங்க எடுத்துட்டு போனோம்னா அவங்க வேலையும் ஸ்மூத்தா இருக்கும், நம்ம தொழிலும் ஈஸியா இருக்கும்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. சரி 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 சரி, கொண்டு போங்க கொண்டு போங்க.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க முதலாளி.
என்ன உன் மூஞ்சி என்ன பொண்ணு பார்க்கவா போது? போடா.
ஆமா முதலாளி, திவ்யாவை பார்க்க போற முதலாளி.
என்னது திவ்யாவை பார்க்க போறீங்களா?
அது திவ்யமா தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றான் முதலாளி.
ஆமா முதலாளி,
நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா புரியாத மாதிரி இருக்கு. ஆனா இருந்தாலும் ஒண்ணு எடுத்துக்கிட்டு போறீங்களே, இதுல ஏதாவது உள்குத்து இருக்கா?
அப்படிலாம் இல்ல முதலாளி. முதல்ல ஒண்ணு எடுத்துட்டு போய் வீடு வீடா டெமோ காமிச்சு அதுக்கப்புறம் வந்து மொத்தத்தையும் எடுத்துட்டு போறேன் முதலாளி.
மொத்தத்தையும் எடுத்துட்டு போறதா? தம்பி ஐஏஎஸ் பேனை சுத்த விட்ட மாதிரி என்னைய இந்த பொருளை எடுத்துட்டு போய் காசுக்கு சுத்த விட்டுறாத, பாத்துக்க. போங்க.
ஓகே முதலாளி,
போங்க. ஒன்ன எத்தனை பேர் தூக்குற மாதிரியே நடிக்கிறாங்க, நம்மளை விட நடிக்கிறாங்க. சாமான் வாங்கிட்டு போய் ஆறு மாசம் ஆச்சு, தவணை கட்ட முடியலன்னா டிவியை கொண்டு வந்து கொடுங்க.
சார், வாக்மேன் இருக்கா?
வாக்குமேனா நிறைய இருக்கேமா. ஏ வேஸ்ட் மேன்களா, வாக்குமேனா எட்டு வாங்கப்பா.
சாம்சங் இருக்கா?
இல்லையேமா.
இல்லையா? பிலிப்ஸ் இருக்கா?
அப்படின்னா என்னம்மா?
எதுவும் இல்லையா? சோனி?
ஜோனி போனி, பசங்க நிறைய இருக்காங்க, உனக்கு வேணுங்கிறத கேட்டு எடுத்துக்க. போ போ.
பசங்களா,
பாப்பா
கதிரு திவ்யா வந்திருக்காடா.
எங்க? ஆமாண்டா, திவ்யா வந்திருக்காடா.
நம்ம கடைக்கு.
ஓ காட், ஓ திருட, ஷாப் ஓனர், திருட திருட, புடிங்க புடிங்க சார்.
திருடனா முதலாளி, முதலாளி திருடனா.
புடிங்க.
திருட அங்க இருக்கான்டா.
சார், ஷட்டர் மூடுங்க சார்.
முதலாளி,
கேஷ் மூடுங்க. திருட சார்.
ஏய், நம்மள ஓனர் கிட்ட திருடன்னு சொல்லிட்டு இருக்காடா.
ஐயோ, மாட்டிக்கிட்டோம்டா.
ஐயோ, ஓனர் கிட்ட மாட்டிக்கிட்டோம்டா, ஓடுங்கடா.
என்னம்மா?
அவன்தான் அவன்தான் சார், போய் புடிங்க சார், நானே புடிக்கிறேன்.
போடா போடா.
எங்க போனா அவன்? ச்சே, எங்க இருக்கானா?
கடையில வேலை பாக்குறவங்க தான் இருக்காங்க. திருடேன் திருடேன்ட்டு போகுதே, யாரா இருக்கும்?
நான் தான் சொன்னேன்ல, அவனுங்களா தான் இருக்கும்.
அவங்கள உனக்கு பிடிக்காதுடா.
மாட்டினியா? கொரில்லா.
இல்ல பாஸ், பயமா இருக்கு.
மனுஷன் தான், சத்தியமா மனுஷன் தான்.
முடிய வெட்ட சொன்னா வெட்டி தொலைறானா?
என்ன தலகணி ஆடுது? இங்கதான் இருக்கான். யாருடா நீங்களா?
உங்க வீட்ல வேக்யூம் கிளீனர் விக்க வரேன்னு குப்பையை கொண்டு தவிர வேற எந்த தப்புமே நான் பண்ணலங்க.
வேக்யூம் கிளீனரோட பாத்ரூம் வரைக்கும் வந்தது நீங்க தானே?
ஐயோ, நானே
எங்கடா அவன்? எங்க அவன்? இங்கதான் இருக்கான். எங்கடா அந்த திருடன்?
இந்த பெட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கியா? பாரு.
பேர் வெங்கட்ராமங்க, எம்இ படிச்சிருக்கேன், வேலை பட்டதாரி, ஆத்திர தயிர் சாதம் சாப்பிடுவாங்க, இவங்களோட சுத்துவாங்க. மத்தபடி எனக்கு இந்த திருட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க.
டோர மூடுறா. என்ன ஒரே பேட் ஸ்மெல் அடிக்குது?
நான் தான் உங்களை பார்த்தோன்னு உச்சா போயிட்டேங்க.
ஐயோ, ஒரு பெட்டு நாசமா போச்சுடா.
நான் இங்க தாங்க முடியல பாஸ்.
எங்க இருக்கா அவன்? பின்னாடி இருக்கானா? டேய் டேய், திருட்டு பயலே, புள்ள புடிக்கிறவனே, இங்கடா இருக்க? வாடா.
நான் திருட இல்லைங்க.
வாடா வெளியில.
நான் திருட இல்லைங்க.
வாடா.
நம்ம சத்தியா பையன்.
ஏங்க, நான் திருடலாம் இல்லைங்க.
ஷாப் ஓனர், நான் சொல்லல, இவன் பெரிய திருடன்.
இல்ல முதலாளி.
நம்ம ஊர் மாரியம்மன் கோயில்ல மொட்டை அடிச்சு காது குத்துன குழந்தையோட செயினுக்காக குழந்தையவே தூக்கிட்டு ஓடிட்டான்.
ஐயோ, என்னம்மா நீ? என் கடையில வேலை பாக்குறவங்க அத்தனை பேரும் ஹரிச்சந்திரன் மாதிரி, அதுவும் தம்பி சத்தியா சத்தியவான் மாதிரி தப்பே பண்ணிருக்க மாட்டான். ஏன்டா தம்பி, நீ நல்லவன் தானே?
ஆமா முதலாளி.
பாஸ், சத்தியான்னு பேர் வச்சவங்களா சத்தியவான் இல்ல, புரிஞ்சுக்குங்க.
ஏன்டா இவன் மேல தப்பு சொல்றதுல இருக்க?
எல்லாம் கேட்டுட்டு தான் வரேன்.
ஷாப் ஓனர், ஷாப் ஓனர், இந்த குழந்தைய தான் இவன் தூக்கிட்டு ஓடுனா.
என்ன?
இல்லங்க, இல்லவே இல்லங்க, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. இந்த குழந்தைய தூக்கிட்டு போன அந்த திருடன் கையில இருந்து காப்பாத்தி கொடுத்ததே இவர்தாமா.
ம், கரெக்டான நேரத்துல வந்து உண்மையை சொன்னீங்க. நீங்க பொருளை செலக்ட் பண்ணுங்கம்மா. ஏமா வாக்குமேனு, இப்படி ஆமா ஒரு நல்லவனை நடு கடையில வச்சுட்டு திருடன் திருடன்னு சொன்னா அவன் பூச்சர் என்ன ஆகும்? இல்ல நாலு கஸ்டமர் வந்து எங்க பூச்சர் தான் என்ன ஆகும்? பேசாம இவன்ட்ட ஜாரி சொல்லிட்டு வாக்குமேனை வாங்கிட்டு போமா. எப்படி? ஏமா இங்க வாமா, ஜாரி சொல்லிட்டு போமா.
சாரி.
பரவாயில்ல.
என்னம்மா பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்க, வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு ஜாரி சொல்லிட்டு போ, பத்து நாளைக்கு தூங்க மாட்டேன். எங்க சொல்லு?
சாரி.
ஏய், உன்னைய ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நீ ரொம்ப குண்டா இருக்க. என்னைய உனக்கு பிடிக்கும்?
உங்களோட கேனத்தனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது காமெடி தானே?
அப்படியும் வச்சுக்கலாம்.
சாமி தாலியை கொண்டாங்க, என் ரெண்டாவது லட்சியமா சீக்கிரம் நடக்கட்டும். எவனாவது இடையூறா வந்துட போறேன். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஐயோ வந்துட்டான் முதலாளி.
தலைவரே வாழ்க.
வந்துட்டான்.
வள்ளலே வாழ்க. என்னை வாழ வைத்த தெய்வமே வாழ்க.
டேய், எனக்கே லேட் மேரேஜ், இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது. ஏன்டா பிரச்சனை கிளப்புற? கிளம்பி போடா.
அது ஒண்ணுமில்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னால ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உண்மையெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம், கிளம்பி போ.
ஏ அறிவே, அவர்தான் சொல்றேன்னு சொல்றாருல, நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லட்டுமா? என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான்.
ஐயா டேய் லூசு புள்ள, என்ன நடந்துச்சுன்னு அண்ணிட்ட டீடைலா சொல்றா.
இவ்வளவு நாளா என் நெஞ்சில மறைச்சு வச்சிருந்த உண்மைய இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன்.
எங்க எங்க சொல்லுங்க.
அன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணி, சரியான மழை. என் பொண்டாட்டிக்கு வர பிரசவ வலியா, யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. அந்த நேரம் பார்த்து தெய்வம் மாதிரி தலைவர் வந்து அவர் காரை கொடுத்து என் பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சாரு. அவர் அனுப்புனதுனால எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு.
எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணமே தலைவர் தான். அதனால நான் எங்க போனாலும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டேய் முத்துக்கால, ரொம்ப நன்றிடா. என் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சடார்னு வந்து உண்மையை அண்ணிட்ட சொல்லிட்டேன். இனி நான் உன்னை மறக்கவே மாட்டேன்டா. உன் தலைமையில இன்னைக்கு நான் அன்னிக்கு தாலியை கட்டுறேன்டா. கெட்டி மேளம் கெட்டி மேளம். உண்மையை சொல்லிட்டேன்ல. ஓகே,
உன் கூட சேர்றவங்க எல்லாம் அறிவாளிங்க தானா?
இதுவும் காமெடி தானே?
அப்படியே வச்சுக்கலாம்.
சரிதான், நம்ம எப்பவும் காமெடி தானே.